ஒரு மகானை பார்க்க வந்தால் உனக்கு என்ன நீட்ஸு? நேராக போகிறோம், ஆத்மார்த்தமாக குருநாதா போகிறோம், ஏதோ கையில் கிடச்சதை வாங்கிட்டு போகிறோம், குருநாதா எடுத்துங்க. இல்லை வேணாம், அவரும் பேச மாட்டார். பேசுகிறவராக இருந்தால் எனக்கு வேணாம். அவங்க தவ நிலையில் இருப்பாங்க, வாசி ஓட்டிக்கிட்டு இருப்பாங்க, ஏதாச்சும் ஒன்று நடந்துகிட்டு இருக்கும் ஒரு ப்ராசஸ். அவங்களுக்கு தெரியும் எப்போ எது சாப்பிட்ணுன்னு. உக்காந்துறத போய் உங்களோட பாசத்தை கொண்டு போய் எங்களை எங்களை மாதிரி இந்த இந்த நிலைக்கு போகிறோன்ட்டு உங்கள் பாசத்தை கொண்டு போய் திணிக்கிறீங்க. குருவின் மீது அன்பு இருக்கணும், பாசம் இருக்கக்கூடாது. பாசம் இருந்தால் அந்த குருவுக்கு அதுவே வெறுப்பாயிடும் உங்க மேலே. அதனால தான் நான்லாம் எதையுமே மேக்ஸிமம் நைன்டி நைன் பர்சன்டேஜ் நான் ஏன் எல்லாரையும் அவாய்ட் பண்ணிகிட்டே போகிறேன்னா, என் மேலே பாசம்லாம் வைக்காதீங்க, அன்பு செலுத்துங்க. அன்பு என்ன தெரியுமா? வந்திருக்கீங்க, நல்ல கருத்து சொல்கிறோம், உங்களுக்கு தியானத்தை கொடுக்குறோம், நல்ல விஷயத்தை போதிக்கிறோம், போதும், இது போதும். இதுக்கப்புறம் என்ன வந்து தனியாக பார்க்கணும், என்கிட்ட தனியாக பேச என்னங்க இருக்குது உங்களுக்கு எனக்கும் பேசுறதுக்கு? நான் தான் எல்லாத்தையும் ஒளிமறைவே இல்லாமல் இங்கே உட்காந்து பேசிடுறேன்ல. உங்கள்கிட்ட நான் தனியாக பேசுறதுக்கு எனக்கு ஒன்றுமே கிடையாது. Not only for இங்கே இருக்கிறவங்கள சொல்ல, இந்த உலகத்தில் எந்த மனுஷன்ட்டையும் எனக்கு தனியாக பேசுறதுக்கு எனக்கு விருப்பமும் கிடையாது. தயவு செஞ்சு ஸ்பிரிச்சுவல் ரீதியாக என்னை தனியாக பார்க்கணும்னு நினைக்கவே நினைக்க என்கிட்ட வரவே வராதிங்க. எதுவாக இருந்தாலும் நான் அந்த மூணு ப்ரோக்ராம் பண்ணுறேன்னா வாங்க, என்ஜாய் பண்ணுங்கள். இந்த இடத்துல நான் சொல்கிறத நான் நிரூபித்து காட்டிட்டு போகிறேன். நீங்கள் உணரலைன்னா தாராளமாக இந்த இடத்துலயே கேளுங்க, என்னங்க ஏன் நீங்கள் இப்படி சொன்னீங்க, எனக்கு இந்த அனுபவம் வரல, தாராளமாக I am responsibility இந்த இடத்துல. யூடியூப்பை கேட்டுட்டு ஐயா நீங்கள் சொன்னீங்க அது எப்படி நடக்கும், அதெல்லாம் புரிய வைக்க முடியாது. மலையில் நனைகிறத பற்றி நான் பேசுகிறேன்னா நீங்கள் போய் நனைஞ்சாதான் தெரியும். நான் பேசுகிறத கேட்டுகிட்டே இருந்தீங்கன்னா ஓகே ரைட், ஆனால் நீங்கள் போய் நனையணும். நனைஞ்சால் மட்டும்தான் அது உங்களோட அனுபவம். கடவுள் இப்படி இருக்கார், இறைவன் இப்படி இருக்கார், இறைசக்தி இப்படி இருக்குது, ஓகே ரைட்டு, நான் சொல்கிறேன், நான் அனுபவிச்சிருக்கேன் சொல்கிறேன். நான் எப்படி அனுபவிச்சேனோ, நான் எப்படி அதை அனுபவிக்கிறதுக்கு போனேனோ அதை கற்றுக் கொடுக்குறேன். நீங்களும் போய் அந்த இடத்துல நின்னா தான் அதை அனுபவிக்க முடியும். அதை அனுபவிச்சாதான் உங்களோட தேடுதல் பூர்த்தி அடையும். இல்லைன்னா இக்கரைக்கு அக்கறை பச்சை. இங்கே வந்து என்னகிட்டையும் கேட்பீங்க, அங்கே எவனாச்சும் ஒருத்தன் மந்திரம் சொல்லிருக்கா அங்கேயும் போவீங்க, அங்கே அருள்வாக்கு சித்தர் வந்திருக்காங்கன்னா அவங்க காலில் போய் விழுந்துட்டு இருப்பீங்க. எங்கே போனாலும் ஒரே புராணம், எனக்கு கஷ்டம். இல்லைன்னா ரெண்டாவது, நான் ஆன்மீகத்தில் நான் இத்தனை வருஷம் இருக்கேன், நான் தியானம் பண்ணுறேன், பஞ்சாட்சரம் சொல்கிறேன், எனக்கு எதுவும் வரல.
நான் கஷ்டப்படுறேன். ஒரே நீங்கள் உங்களை நான் இது வரைக்கும் நான் பார்த்த வேர்ல்டு வைடு ஆன்மீகத்தில் வந்தவங்களோட எல்லா பிரச்சனையும் இவ்வளோதான். ஒன்றே உங்கள் உடம்பை பற்றி பேசுகிறீங்க, உடம்புல எனக்கு வந்து பாடியில் வியாதி இருக்குது. ரெண்டாவது காசு பணம் இல்லை. இது ரெண்டுமே இருந்துச்சுன்னா மூணாவது நான் ஆன்மீகத்தில் பல குருமகான்களை பார்த்துருக்கேன், பல கோயில் போனேன், பல தீட்சை எடுத்தேன். பட் நான் தீட்சை எடுத்தாலும் என் மைண்டு நிற்க மாட்டேங்குது. சதா இங்கே காட்சி ஏதோ ஒன்று டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கேன், என்னால் தியானம் பண்ண முடியல, அப்படின்னா என்னால் தூங்க முடியல. இதை தவிர்த்து இந்த மனித குலத்திற்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது. இவ்வளோதான் உங்கள் பிரச்சனை. நான்லாம் உங்களை ஒரு ஸ்கேலில் பிடிச்சி வச்சுருக்கேன் அந்த உலகத்தை. இவ்வளோ தான் உங்கள் பிரச்சனை. இன்னும் எத்தனை காலம் கழிச்சு மனுஷன் பிறந்தாலும் இவ்வளோ தான் பிரச்சனை. இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு எப்போ நடக்குது? இந்த பிரபஞ்சத்தில் நான் சொன்ன மாதிரி இந்த மகா சிவராத்திரி, இந்த சிவராத்திரி அன்னைக்கு ஒரு விஷயம் நடக்குதுங்க. அது அண்டத்தில் நடக்குது. அண்டத்தில் நம்மளோட உடம்பு இந்த பூமியும் ஒன்று. இந்த பூமி எப்படி இருக்கோ அப்படி தான் அதை அந்த பூமியை படைச்சு அதன் பின்பு ஒன்று ஒன்றா படைக்கும் போது இறைவன் அந்த பூமியோட ஒட்டுமொத்த எல்லா விஷயமா தான் அந்த உடம்பை படைச்சிருக்கான். எப்படி பூமியில் வந்து ஏறக்குறைய எழுபத்தஞ்சு சதம் வந்து வாட்டர் இருக்குது, இருபத்தஞ்சி சதம் தான் நிலப்பரப்பு இருக்குது ஏறக்குறைய. அந்த மாதிரி நம்ம உடம்புல எழுபத்தஞ்சி சதம் வாட்டர் தான், நிணநீர், ரத்தம் அப்படின்னு தண்ணி தான் இருக்குது நம்ம உடம்புல. இருபத்தஞ்சி சதம் தான் சத எலும்புலாம் இருக்குது. ஸோ இந்த பூமியில் இருக்கிறது தான் நம்ம நம்ம உடம்புல வந்து வேலை செய்யுது. இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு இந்த பூமியில சில வேதியியல் மாற்றங்கள் சயின்டிஃபிக்கலாக நடக்குது. அன்னைக்கு நைட்டு நம்ம கண்ணு முழிச்சிக்கிட்டு இருக்கும்போது. பட் அதில் புராண ஏதாவது கதையை பேசிக்கிட்டு நீங்கள் டிவி பார்த்துட்டு உட்காந்துருக்கிறதுனால எந்த மாறுதலும் வரப்போகிறதில்ல. இப்போ நீங்கள் வந்து கோயில் போகிறீங்க. இப்போ நல்ல விஷயமா கெட்ட விஷயமானு எனக்கு புரியலன்னா எல்லா கோயில்லையும் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அதை எல்லாரும் உட்காந்து பார்த்துட்டு உட்காந்தா இருக்கீங்க. அந்த பூஜைக்கு கூட போக மாட்டீங்க. அந்த நாள் அந்த பூஜை ஒவ்வொரு காலமும் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அந்த பூஜையை கூட அட்டன் பண்ணாமல் நீங்கள் டான்ஸ் ஆடுறதை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, அப்படியே ஆன்னு பார்க்குறீங்க. பட் எனக்கெல்லாம் அதில் உடன்பாடு கிடையாது. ஏன்னா அந்த நேரத்தில் நீங்கள் சிவ சிந்தனையில் இருக்கணும், ஈசனோட சிந்தனையில் இருக்கணும். இதான் உண்மை. ஏன்னா சிவபெருமான் வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து சுடுகாட்டு மண்ணை எடுத்து பூசிக்கிட்டு தப்புக்கு தான் ஆடினார், மிருதங்கத்துக்கு ஆடினதா புராணம் இல்லை இல்லையா? ஆனால் நீங்கள் மிருதங்கத்தெல்லாம் வச்சு நீங்கள் டான்ஸ் ஆடுற எல்லாம் பார்க்குறீங்க. அது ஒரு சிவராத்திரியாக எனக்கு தோணலை. இது என்னோட கருத்து, எதுக்கலாம் எதுக்காம போகலாம். பட் இந்த இடத்துல உண்மை என்னன்னா நீங்கள் ஈசனோட சிந்தனையில் இருக்கணும். அதில் ஒவ்வொரு காலம் பண்ணும் போதும் அந்த அபிஷேகத்தில் ஒவ்வொரு பொருள் வைப்பாங்க. அதில் மூன்றாம் காலம் ரொம்ப ஸ்பெஷல். அந்த காலம் அர்த்த சாமம், ஒரு ஒரிஜினல் அர்த்த சாமம் தான். அதில் புனுகு எண்ணெய் சாத்துவாங்க. புனுகு பூனையிலேருந்து எடுக்கிறது புனுகு எண்ணெய். புனுகு எண்ணெயும் தாளம்பூவும் சாத்துவாங்க லிங்கத்துக்கு. நல்லா புரிஞ்சுங்க, வருஷத்தில் ஒரு நாள் அந்த ஒரு அபிஷேகத்திற்கு மட்டுமே இந்த பொருள் இதுக்கு பயன்படுத்தப்படுகின்றது. மற்ற மற்ற காலங்கள்லாம் காமனான அபிஷேகங்கள் தான் நடக்கும். நார்மலாக நீங்கள் பகலில் என்ன அபிஷேகம் பார்க்குறீங்களோ அதான் நைட்லையும் பார்ப்பீங்க. பட் அந்த ஒரு நாள் மட்டும், அந்த மூன்றாம் காலம் மட்டும்தான் அந்த அபிஷேகமும் தாளம்பூவும் ஸ்பெஷல். அந்த நேரத்தில் பிரபஞ்சத்தில் ஒரு அதிர்வலைகள் உருவாகுது. அந்த அதிர்வலைகள் யார் சும்மா சிவனேன்னு இருக்கீங்களோ அவங்களுக்கு விழிப்புணர்வுல தூங்காம சும்மா சிவனேன்னு சிவன் போன்று யார் அமைதியாக இருக்கீங்களோ அவங்களுக்கு அந்த அதிர்வலை உள்ளார ஆட்கொண்டு அவர்கள் முக்தி அடைவதற்குண்டான வாய்ப்புகள் திறக்குது. சில நாடி நரம்புகள் திறக்குது. நீங்கள் எந்த ஒரு நல்லா புரிஞ்சுங்க இந்த விஷயத்தை, எந்த ஒரு உபதேசமும் நீங்கள் வாங்க வேணாம், எந்த ஒரு பஞ்சாட்சரமும் உங்களுக்கு தெரிய வேணாம். நீங்கள் அந்த நேரத்தில் நீங்கள் சும்மா இருந்து விழிப்புணர்வுடன் இருந்தீங்கனாலே உங்களுக்கு நரம்பு திறக்குது. அதில் ஒரு சிவாலயத்தெல்லாம் நீங்கள் போகும்போது பிரசித்தி பெற்ற சிவாலயம், நல்ல சக்தி வாய்ந்த சிவாலயம்லாம் போகும்போது கண்டிப்பாக அந்த அதிர்வலை நம்மளை தாக்கும். இது ஒரு நல்ல விஷயம். நம்மளும் ரொம்ப நாளாக வந்து இந்த மகா சிவராத்திரி என்னட்டு மக்கள் வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க, நீங்கள் மகா சிவராத்திரிக்கு நீங்கள் ஒன்றும் பண்ண மாட்டீங்க, போக மாட்டீங்க அப்படின்னு. நான் தான் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையுமே ஒரு சிவராத்திரிக்கு கொடுக்கறது தானே கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அப்புறம் எதுக்கு மகா சிவராத்திரி தனியானு தனியான்னு கேட்டேன். இருந்தாலும் இந்த ஊருக்காக ஊர் ஓடும்போது சேர்ந்து ஒக்க ஓடுறது தான், வேற வழி இல்லை. உங்கள் எல்லாருக்காகவும் ஒரு வித்தியாசமாக GnaniBirundavanar என்றைக்குமே ஒரு டிஃப்ரெண்ட்டான மனுஷன், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் நம்ம பேசினதை, நம்ம போதித்த ஆன்மீகத்தை எவனும் போதிக்கலை. அது மாதிரி இந்த வருஷம் பட் பிளான் தான் பண்ணுறேன், டிக்ளரு லைட்டாக விதை தான் போடுறேன். இந்த வருடம் ஞானி பிருந்தாவனரோட நைட்டு ஃபுல்லாக அவரோட மட்டும் எல்லாரும் வெளியில் அண்டத்தில் இருக்கிற சிவலிங்கத்துக்கு பூஜை பண்ணிக்கிட்டே இருக்கான் சிவராத்திரின்னு. என்னை நோக்கி அன்னைக்கு வர்றவங்க எல்லாருக்கும் உண்மையாக அவங்கவுங்க உடம்புல இருக்கக்கூடிய ஜீவலிங்கத்திற்கு ஒரு சிவராத்திரி. இது வரைக்கும் வெளியில இருக்க சிவனுக்கு தானே சிவராத்திரி பண்ணிக்கிருந்தீங்க. இது வரைக்கும் உலகத்தில் எவனோ அவன் அவன் உடம்புல இருக்கிற உயிர் தானே ஜீவன். சித்தர்களை தானே சொன்னாங்க, நீங்கள் சித்தர்கள் நோக்கி தானே வந்தீங்க, ஜீவன் தானே சிவலிங்கம். உங்களோட உள்ளார இருக்கிற சிவலிங்கமாகிய உங்களோட உயிருக்கு இதுக்கு வரைக்கும் நீங்கள் வந்து சிவராத்திரி கொண்டாடி இருக்கீங்களா? கொண்டாடினது இல்லைல்ல. ரெண்டாயிரத்தி இருபது நீங்கள் கொண்டாட தயாராகுங்கள்.
முழுக்க முழுக்க அன்னைக்கு முழுக்க முழுக்க இரவு முழுவதும் சிவன்னா யார் அக்கக்கா பிரிச்சுடுவோம். டோட்டலாக இவ்வளோதான் சிவம், இவ்வளோதான் சப்ஜெக்ட். அதை உங்களால் ஃபீல் பண்ண முடியுமா? முடியாதா? உங்கள் உயிரை உங்களால் தரிசிக்க முடியுமா? முடியாதா? முடியும். அவங்கவுங்க உயிருக்கு அபிஷேக ஆராதனைகள் நீங்களே உங்களுக்கு பண்ணிக்க போறீங்க. இதான் வர சிவராத்திரி. ஒவ்வொரு மனிதனுக்கும் அன்னைக்கு இங்கே வர ஒவ்வொரு மனிதனுக்கும் அதுவே மகா சிவராத்திரியா இருக்கணும். அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் பார்த்துக்குங்க, நல்லா இருக்கு. யாரெல்லாம் உங்களோட உயிரை பார்த்துட்டீங்களோ, அதுக்கு பவர் பண்ணிட்டீங்களோ, உங்கள் கஷ்டம்லாம் தீந்துடும். இது ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. சார் அதை எப்படா வித்தியாசமாக பண்ணுறது வித்தியாசமாக பண்ணுறதுன்னு நினச்சிக்கிட்டே இருந்தோம். அதை வித்தியாசமாக ஒரு விஷயத்த பண்ணுவோம். அடுத்த ஒரு விஷயம், இந்த உலகத்தில் நம்ம வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை நோக்கி நகர்ந்துக்கிட்டு இருக்கோம். மாயை பல ரூபத்தில் வந்து தாக்குது. நீங்கள்லாம் ஒரே நேர்கோட்டில் போயிட்டே இருங்க. யார் என்ன சொன்னாலும் காதில் வாங்கிக்காதீங்க. கடிவாளம் கட்டிய குதிரை என்ன தெரியுமா அவங்க குதிரையாக இருக்கணும்? இறைவனை அடையணும், அதுக்கு பிறந்திருக்கும். அப்படியே ஓடிட்டு ஓடிக்கிட்டே இருங்க. யார் என்ன பேசுகிறாலும் இந்த ரெண்டு காதில் வாங்கவே வாங்காதீங்க. ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் இப்படி போயிட்டே இருங்க. ஒன்றை பிடிச்சி உருப்படியாக போனீங்கன்னா இறைவன் ஏதோ ஒரு ரூபத்தில் அருள் புரிஞ்சு உங்களை தூக்கி விட்டுருவான், கைவிட மாட்டான். இக்கரைக்கு அக்கறைன்னு பச்சைன்னு நீங்கள் போயிட்டே இருந்தீங்கன்னா படுவீங்க. அப்புறம் பல அன்பர்களோட ஒரே கோட்பாடு, இல்லைங்கய்யா எல்லாருக்கிட்டையும் கம்யூனிகேஷன் இருக்குது, நாங்கள் உங்களையே நம்பி இத்தனை வருஷம் இருக்கோம், எந்த ஒரு கம்யூனிகேஷனும் உங்கள்கிட்டேருந்து வரமாட்டேங்குது. உங்களை நாங்கள் வரணும்னா பல தடைகளை தாண்டி உங்களை இன்னும் ரீச் பண்ணவே முடியல அப்படின்னு பல அன்பர்களோட வேண்டுகோளுக்கு இணங்க மேபி அடுத்த வருஷத்தில் ஞானி பிருந்தாவனரால் ஒரு அமைப்பு நிறுவப்படும். அந்த அமைப்பில் என்னோட என்னோட மீன் சித்தர்களோட போதனைகளை பின்பற்றக்கூடியவர்கள் தொண்டர்களாக அதில் இருக்கலாம். அவங்கள்ட்ட நான் நேரடியாகவே கம்யூனிகேஷன் பண்ணுவேன். ஸோ அப்போ நம்ம நேரடியாகவே இருக்கலாம். இடைத்தரகர்கள் யாருமே இல்லை எனக்கும் உங்களுக்கும். ஏன்னா நீங்கள் அங்கே ஒன்று சொல்லி அது என் காதுக்கு வரும்போது வேறு மாதிரி வருது, அப்புறம் நான் திருப்பி உங்களை கம்யூனிகேஷன் பண்ணலன்னா எல்லாரும் என்ன தப்பாக நினைக்கிறீங்க. பட் வரும்போது திரிஞ்சு வருது. பட் யார் இதில் உண்மையானவங்க பொய்யானவங்கன்னு என்னால் கண்டுபிடிக்க முடியல. நான் இப்படியே நிகழ்ச்சி முடிச்சுட்டு இப்படியே ஓடிடுறேன். உங்கள் பேர் கூட எனக்கு தெரியாது. ரிஜிஸ்டர்லாம் பண்ணியிருக்கீங்க, உங்கள் பேர் என்னன்னு எனக்கு தெரியாது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்கள் பேர் என்ன, நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க, நீங்கள் ஏழையா பணக்காரனா, நீங்கள் கஷ்டப்பட்டு இங்கே வந்தீங்களா, எதுவுமே தெரியாது எனக்கு. ஏன்னா நான் திருப்பி கூட நான் பார்க்கவே மாட்டேன். எனக்கு அதெல்லாம் டைம் கிடையாது. நான் சதா சர்வகாலமாக அவனை நினச்சிக்கிட்டு இருக்கும்போது இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கு எனக்கு I'm not interested. But இருந்தாலும் உங்களோட நலன் கருதி, ஆனால் திருப்பி நான் சொல்கிறேங்க, நம்மளோட மார்க்கம் சித்தர்கள் மார்க்கம். இந்த சித்தர்கள் மார்க்கத்தில் யாருக்கும் சன்னியாசத்தை வரையறுக்கல. நல்ல குடும்பத்தோட வாழுங்க, நல்ல இல்லறத்தோட வாழுங்க, இல்லற கடமையை வந்து ஃபாலோ பண்ணுங்க.
அப்பா அம்மாவுக்கு செய்ய வேண்டிய தேவைகளை செய்யுங்க. அதுக்கப்புறம் மனைவி மக்கள் இருந்தாலும் அவங்களுக்கு செய்ய வேண்டிய, அதோடு சேர்ந்து இந்த நிலையை உருவாக்கிக்கலாம். வெறும் ஒரு சாம நேரம், மூணு மணி நேரம் போதும். ஒரு நீங்கள் இறைவனை அடையிறதுக்கே வள்ளல் பிரான் ராமலிங்க சாமி சொன்னது வெறும் த்ரீ ஹவர்ஸ் நீங்கள் எல்லாத்தையும் கடந்து உக்காந்தீங்கன்னா பரம்பொருள் அடைஞ்சிடலாம். அந்த த்ரீ ஹவர்ஸ் நம்மளுக்கு வாக்கிறதுக்கு கண்டிப்பாக நான் உங்களை தயார் பண்ணுறேன். இந்த ரகசிய சித்தர் சிகிச்சையில் உங்களை எப்படி தயார் பண்ணலான் இருக்கேன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக இன்றைக்கி தயார் பண்ணுவோம். இப்போ சாப்பாடு, இப்போ கண்டிப்பாக அவங்களுக்கெல்லாம் பசி எடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். எடுக்கலையா? ஆச்சரியமாக இருக்குது. நான் தானே வச்சு போனால் தான் பசிக்கும். என்னை பார்த்துட்டு உட்காந்துருக்க வரைக்கும் பசிக்காது உங்களுக்கு. என் பேச்சை கேட்டுட்டு இருக்க வரைக்கும் காதில் பசிக்காது. ஏன்னா செவிக்கு, ஆனால் நீங்கள்லாம் உண்மையாக இந்த குரல்லாம் எவ்வளோ உண்மை. செவிக்கு உணவு இல்லாத பொழுது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படுங்கிறது எங்கே உண்மையே இல்லையோ, நம்ம பீடத்துக்கு, நம்ம சபை, நம்ம ஃபாலோவருக்கு உண்மைங்க. ஏன்னா பெரிய ஆச்சரியமாக இருக்கும். நானே இதை வந்து பகிரங்கமாக நான் பல இடத்துல சொல்லியிருக்கேன். வயசானவங்க வருவாங்க, டயபெட்டிக் இருக்கும் அவங்களுக்கு, எவ்ரி ஒன் ஹவர் வந்து கொஞ்சம் யூரின்லாம் போயிட்டு வரணும், ரெஸ்ட் ரூம் போகிற தேவை இருக்கும். ஆனால் நம்ம சத்சங்கத்தில் உட்காந்தா மட்டும் அவங்களுக்கு மயக்கம் வராது, பிபி மாத்திரை தேவைப்படாது, சுகர் மருந்து தேவைப்படாது, அப்படியே உட்காந்துருப்பாங்க. ஃபுல் ஏசி குளிரும், அவங்களுக்கு எதுவுமே தேவைப்படாது, அப்படியே உட்காந்துருப்பாங்க. எனக்கே ஆச்சரியமாக இருக்கும். அப்புறம் தான் தெரியும், அவ உங்களை பாருங்கள், உங்கள் மனசை நீங்கள் கடந்துட்டீங்கன்னா உங்கள் உடம்புல இருக்கிற வியாதி உங்களுக்கு தெரியல. ஆனால் நீங்கள் உயிரோடு தான் இருக்கீங்க, கான்சியஸில் தான் இருக்கீங்க, கை தட்டுறீங்க, உட்காந்துருக்கீங்க. அப்போ அந்த வியாதியெல்லாம் எங்கே இருக்குது? மனசில் இருக்குது. மனசோட தாக்கம் தான் உடம்புல வந்து நீங்கள் வியாதியாக ஃபீல் பண்ணுறீங்க. ஸோ அந்த வியாதியை எடுக்கிறதுக்கு இப்போ ஒரு தியானம் பண்ண போகிறோம்.